முதலாவது எப்படி இருக்கணும்? கற்புடன் நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, சபையில என்ன பண்ணக்கூடாது தெரியுமா? Don't do business with believers. If you do it then don't cheat each other. யாரோடு நம்ம சபை விசுவாசிகளோடு நம்ம பிசினஸ் பண்ணும்போது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் எப்படி பண்ணணும்? நேர்மையா பண்ணணும், ஏமாத்தக்கூடாது. உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்போ நான் வந்து ஒரு பிரசங்கியரா இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு மொபைல் உடஞ்சி போச்சு, உடஞ்சி போச்சு. அங்க போயிட்டு, பிரதர் எனக்கு ஒரு 20,000 மொபைல் கொடுங்க, நான் வரேன் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு சரி, நம்ம பிரசங்கியாரு, நம்ம பாஸ்டரு, நம்ம வந்து மொபைல் கொடுப்போம், நம்ம என்ன பண்ணுவோம், பெஸ்ட் மொபைல் கொடுப்போம், இதுல வேற லாபம் இல்லாம கொடுப்போம்னு சொல்றாரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மொபைலுடைய காஸ்ட் எவ்வளோ? 17,000. அதனுடைய எம்ஆர்பி ரேட்டு எவ்வளோ போட்டிருக்கு அதுல? 20,000. அந்த அந்த அது வந்து எவ்வளவுக்கு தான் விற்கணும்? 20,000க்கு விற்கணும். ஏன்னா அந்த வியாபாரிக்கு 3,000 ரூபாய் லாபம், 2,000 ரூபாய் லாபம் வரணும் இல்லையா? 20,000க்கு விற்கணும். ஆனால் நம்முடைய பிரதர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, சரி நம்ம பாஸ்டர் கேட்டாரு, நம்ம என்ன அவரோட லாபம் வாங்குறது, எல்லாம் விற்காத, நீ காஸ்ட்டுக்கே வித்துரு. காஸ்ட்னா என்ன? 17,000க்கு வித்துரு. ஸோ அவர் என்ன பண்ணாரு, 17,000க்கு நான் கொடுக்குறேன். அவர் வந்தாரு, நான் போன உடனே சொல்றாரு, பாருங்க 17,000 எனக்கு விழுந்தது எவ்வளோ? 17,000. நான் மற்றவங்களுக்கு விற்கிறது எவ்வளோ? 20,000. ஆனா நீங்க எங்க பாஸ்டர், நான் இது கர்த்தருக்கு செய்யற ஊழியமா நினைக்கிறேன், உங்களுக்கு காஸ்ட்டுக்கே நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டார். நானும் என்ன பண்ணேன், அந்த 17,000 ரூபாய் எண்ணி கொடுத்துட்டேன். இது மாதிரி வியாபாரம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? சபையில வியாபாரம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? முதல்ல பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா நேர்மையா பண்ணணும். இப்போ அவருக்கு என்ன திருப்தி இருக்கும் தெரியுமா? இது வித்துட்டு பிறகு 17,000 ரூபாய் வாங்கிட்டு பிறகு எப்படி இருக்கும் திருப்தியா? நானும் வந்து ஒரு நன்மை செய்திருக்கிறேன் எங்க சபை பாஸ்டருக்கு, பாஸ்டர் விடுங்க, வேற பிரதருக்கு, வேற சிஸ்டருக்கு, எங்க சிஸ்டருக்கு சபையில இருக்கிற ஒரு நல்ல சிஸ்டரு, அவங்களுக்கு வந்து 3,000 ரூபாய் லெஸ்ல, எனக்கு அவருக்கு வந்து 3,000 ரூபாய் லாஸ் கிடையாது, ஆனா லாபத்துல குறைஞ்சு போச்சு. இருந்தாலும் ஒரு திருப்தி அவருக்கு. எனக்கு என்ன திருப்தியா இருக்கும்? ஒரு 20,000 மொபைலை வந்து நம்முடைய பிரதரு நம்ம மேல அன்பு கூர்ந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, 10,000 கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷப்படுவேன். இது கேஸ் நம்பர் 1.